எனது பெருமை, எனது விவசாயம்.
என்னுடைய சேவையிலையும் நீங்கள் பங்கெடுங்க. முடிஞ்சால் என்னுடைய பசுமை பூமி அறக்கட்டளையின் வாயிலாக இன்னைக்கு நிறைய மரக்கன்றுகள், விதைப்பந்து, இதை மாதிரி இயற்கை சார்ந்த நிறைய தொழில்நுட்பங்கள், எப்படி நம்ம பஞ்சகவியா தயாரிக்கிறது, ஜீவாமிர்த கரைசல், இதை மாதிரி நிறைய அறக்கட்டளை வழியாக நிறைய ஆடு மாடு கோழி பயிற்சி பட்டறைகள், தேனி வளர்க்கிறது, இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த பசுமை பூமியினுடைய அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவியை உங்கள் வாயிலாக நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கு செய்யும்படி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு அர்ப்பணிப்பு செய்து தயவு செய்து பசுமை பூமியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவே நீங்கள் எனக்கு செய்கிற சேவை.